அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பார்ந்த உறவுகளுக்கு, கட்டாரில் பல வருடங்களாக தொழில் புரியும் ஒரு ஏழை சகோதரனுக்கு அவன் தங்கை எழுதிய உருக்கமான கடிதம் ஒன்றை உங்களுக்காக நான் தருகிறேன். அன்புள்ள எனது நானாவுக்கு, நானா, உங்களுக்கும் எனக்கும் வயது வித்தியாசம் ஒரு வருடம்தான். ஆனால் எங்கள் 4 பெண்களோடு சேர்ந்து ஒரே ஒரு ஆணாக வந்து பிறந்த உங்களை நானா என்று கூப்பிடுவதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்கிறது? எனக்கு இப்போதும் நினைவிருக்கிறது, உங்களிடமிருந்த அந்த பழைய சைக்கிள் என்னை ஏற்றிக்கொண்டு அடிக்கடி ஊர் சுற்றியதும், பாப்பா வந்து பொம்பளை பிள்ளைய சைக்கிளில் ஏற்றுவையா என்று உங்களுக்கு திட்டியதும், இன்று எமது தந்தை எம்மோடு இல்லாவிட்டாலும் அவர் நினைவுகள் எம்மை விட்டு மறையாது. நானா, நீங்கள் பெரிதாக படிக்கவில்லை. ஓலவல் பரீட்சையோடு படிப்பை நிறுத்திவிட்டு தொழில் செய்ய தொடங்கினீர்கள். பாப்பாவுக்கு பின்னர் நீங்கள் தான் நமது குடும்ப சுமையை சுமந்தீர்கள். மூத்த ராத்தாவுக்கு வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக 19 வயதிலேயே கட்டார் போனீர்கள். 3 வருடங்களில் எப்படியோ ஒரு வீட்டை கட்டி முடித்து ராத்தாவுக்கும் கல்யாணம் செய்து வைத்தீர்கள். பின்னர் இரண்டாவது ராத்தாவுக்கு வீடு கட்ட உங்களுக்கு 4 வருடம் எடுத்தது. கூடவே மௌல்வியான நமது மச்சானுக்கும் நீங்கள் தான் மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதால் அவ்வருட விடுமுறைக்காக நாட்டிற்கும் வரவும் இல்லை. நானா, நீங்கள் இங்கே இருந்து செல்லும் போது இருந்ததை விட அழகாக இருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அந்த நாட்டு சாப்பாடும் காலநிலையும் உங்களை வெள்ளையாகவும் அழகாகவும் ஆக்கியிருக்கலாம். அதை நினைத்து நான் அடிக்கடி எண்ணுவது, நானும் திருமணம் முடித்தபின் கணவரோடு வெளிநாடு சென்று வாழ வேண்டும் என்று. மூணாவது ராத்தாவை படிக்கச் சொல்லி அவ படிப்புக்கும் நீங்க தான் முழுசா செலவு செய்தீங்க. அவக்கு ஆசிரியை தொழில் கிடைத்ததும் அதிகமாக சந்தோஷப்பட்டதும் நீங்களாகத்தான் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம அவக்கு படிச்ச மாப்பிள்ளை தான் எடுக்கணும் என்று மாப்பிள்ளை பார்த்தீங்க. நீங்க பார்த்த மாப்பிள்ளை எல்லோரும் சாதாரண வீடு வேண்டாம், மாடி வீடுதான் வேண்டும் என்று அடம் பிடித்ததும் நீங்களும் ராத்தாவின் வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக 5 வருடங்கள் நாட்டுக்கே வராமல் தொழில் செய்து மாடி வீடு கட்டி ராத்தாவுக்கு கல்யாணம் செய்து வைத்தீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இப்போது எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நானா, நமது வாப்பா இருந்திருந்தால் இதையெல்லாம் செய்திருப்பாரா என்று கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு செய்திருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். நானா, இப்படி எவ்வளவோ செய்த நீங்கள் இப்போது கூட சளைக்காமல் உங்கள் ஆசை தங்கச்சிக்கு எனக்காக உழைக்க வேண்டும், எனக்காக வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக இன்னும் அதே நாட்டில் வாழ்கிறீர்கள். நானா, போதும் நானா, எங்களுக்காக நீங்கள் தோய்ந்தது போதும். நீங்கள் கட்டிய மாடி வீட்டில் யாரோ ஒருவர் சுகமாக வாழ என்னுடைய நானா நீங்கள் பாலைவன புழுதியில் புரண்டது போதும்.
நீங்கள் கட்டிய வீட்டின் நாய் திண்ணை கூட பெரிதாக இருக்கிறது. உங்கள் அறையை விட நீங்கள் மச்சானுக்கு கட்டி கொடுத்த வீட்டில் 2 படுக்கை அறைகள் இருக்க, அங்கே ஒரே படுக்கையை 2 பேர் பகிர்ந்து கொள்கிறீர்கள். இத்தனை வருடங்களாக நீங்கள் வியர்வை சிந்தி உழைத்த உழைப்பு எல்லாம் எங்கே, யாருக்காக? வேண்டாம் நானா, வேண்டாம். சீதனம் என்னும் சில்லறைக்காக தோய்ந்தது போதும் நானா. எனக்கு வயதாகிறது என்பதை யோசித்து யோசித்து உங்கள் வயதை மறந்து விட்டீர்கள் நானா. நானா, நீங்கள் எனக்கு மணமகன் தேடுகிறீர்கள். மணப்பெண் எனும் வகையில் எனக்கும் ஆசை கொஞ்சம் இருக்கிறது, அதையும் கேளுங்கள். மாடி வீடு கட்டி கேட்கும் படித்தவன் எனக்கு மாப்பிள்ளையாக வேண்டாம். படிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவன் பணத்துக்கு ஆசைப்படாதவனாக இருக்க வேண்டும். பணக்காரனாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவன் பண்பின் ஏழையாக இருக்கக்கூடாது. பிச்சைக்காரனாக இருந்தாலும் பரவாயில்லை, அவன் பிச்சை எனும் சீதனம் கேட்காதவனாக இருக்க வேண்டும். நானா, அப்படி இல்லை என்றால் கடைசி வரை உன் தங்கியாகவே இருந்துவிட்டு போகிறேன். அல்லாஹுக்காக சீதனம் எனும் சில்லறைக்கு ஆசைப்படும் எவனையும் எனக்கு திருமணம் செய்து தந்து விடாதே. நானா, நீங்கள் என்மேல் கொண்ட அன்பு உண்மை என்றால் என் ஆசையை நிறைவேற்றுங்கள். இல்லையேல் என்னை கடைசி வரை உங்கள் தங்கியாகவே பார்த்துக் கொள்ளுங்கள். நானா, மறந்து விடாதீர்கள். எனக்கு 30 வயதென்றால் உங்களுக்கு 31 வயது. திருமணம் என்பது எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் தான். உங்கள் அன்பு தந்தை. எனவே இந்த சீதனம் கேட்கின்ற இந்த சீதன பிச்சைக்காரர்களுக்கு இது சமர்ப்பணம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.